கடவுளுடைய பிள்ளைங்களை கர்த்தர் பாதுகாப்பார். பரலோகத்தை நோக்கி பார்க்கிறவங்க தான் கர்த்தர் பாதுகாப்பாரு. உம்
காக்கிறவர்.
கர்த்தர் உன்னை காக்கிறவர்.
கர்த்தர் உன் பக்கத்திலே உனக்கு நிழலாய்.
கர்த்தர் உன்னை காக்கிறவரா இருக்கிறாரா? கர்த்தர் என்ன பண்றாரா? உன்னை காக்கிறவர், உன்னை பாதுகாக்கிறவரா இருக்கிறாரு. கர்த்தர் உனக்கு எப்படி இருக்கிறாரா? நிழலா இருக்கிறாரா? கர்த்தர் உனக்கு எப்படி இருக்கிறாரா? நிழல், நிழலா இருக்கிறாரா? இந்த நிழல் எப்பவுமே வரும். இந்த நிழலு எப்பவுமே வரும். பஸ் ஸ்டாண்டுக்கு போனா அந்த பஸ் ஸ்டாண்ட் நிழல் ஒரு வாட்டி போய் பார்த்தா ஊந்து கிடக்கும். ஒரு மரத்து மரம் இருக்கும் பஸ் ஸ்டாண்ட்ல, அது கூட ஊந்துரும். ஆனா இந்த நிழல் எப்பவுமே இருக்கு நம்ம கூட. உம்
பகலில் வெயிலாகிலும் இரவில் நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை.
பகலில் வெயில் ஆகிலும் இரவில் நிழலாகிலும் வெயிலும் உன்னை சேதப்படுத்த விட மாட்டாராம், நிழலும் உன்னை சேதப்படுத்த விட மாட்டாராம். அப்படி உன்னை பாதுகாப்பேன்னு சொல்றாரு. உம்
கர்த்தர் எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார்.
அவனுக்கு வர எல்லா தீங்குக்கும் விலக்கி என்ன பண்ணுவாரா? காப்பாரு. எப்ப காப்பாருப்பா? அவரை நோக்கி பார்த்தா தான் காப்பாரு. இந்த கண்ணு யாரை நோக்கி பார்க்கணும்? கர்த்தரை, பரலோகத்தை நோக்கி பார்க்கிற கண்ணை தான் கர்த்தர் பாதுகாப்பாரு. உம்
உன் ஆத்துமாவை காப்பார்.
அவர் உன் ஆத்துமாவை காப்பார்.
கர்த்தர் உன் போக்கையும்
கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இப்ப முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார்.
உன் வரத்தையும் கொண்டு என்றென்றைக்கும் காப்பார்.
போறப்போ வரப்போ பாதுகாக்கிறவரா இருக்கிறார். இந்த ஆண்டு பிரயாணத்துல கர்த்தர் உன்னை பாதுகாக்க போறார். போகும்போதும் வரும்போதும் கர்த்தர் பாதுகாக்க போறார். நீ பாதுகாப்புக்குள்ள நீ இருக்கணும்னா நீ பரலோகத்தை நோக்கி பார்க்கிற ஆளா இருக்கணும். இந்த ரெண்டு கண்ணு யாரை நோக்கி பார்க்கணும்? அந்த கண்ணு பரலோகத்தை நோக்கி பார்க்கணும். கவிஞர் பாடுறாரு, கண் போன போக்கிலே கால் போலாம், கண் போன போக்கிலே கால் போகலாமா? உம் கால் போன போக்கிலே மனம் போகலாமா? மனம் போன போக்கிலே முடியல மனிதன் போகலாமா? கண் போற போக்குல மனம் போது, மனம் போற போக்குல கால் என்ன பண்ணுது? அது போகலாமா? மனிதன் போன பாதையை என்ன பண்ணக்கூடாது? நம்ம மறக்க கூடாது. உனக்கு படுற கண்ணு என்ன பண்ணாத, நீ உன் கண்ணை என்ன பண்ணாத, ஆஹ் நம்பாத. சங்கவி கரெக்டா சொல்லுது, உன் கண்ணை என்ன பண்ணாத, நம்பாத, அது உன்னை ஏமாத்தும். அந்த அத்தடி அதுதான், உன் கண்ணை நீ நம்பாத, அது உன்னை ஏமாத்துமா. உன் கண்ணே உன்னை என்ன பண்ணுமா? நான் ஏமாத்தமா. உன் கவிதை பாடுறாரு, கண்ணுக்கு கண்ணாக.
உனக்காக பாடுறாரு. நம்ம இயேசுநாதர் சொல்றாரு, நம்மளை காக்கிற கண்மணியை போல பாதுகாப்பாரா. அவர் சொல்ற நம்மளை எப்படி பாதுகாப்பாரா அந்த ஆண்டுல? கண்மணி போல. இந்த கண்ணுல இருக்கிற மணி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கர்த்தர் பாதுகாக்கிறவரா இருக்கார். அப்படி பாதுகாக்க போறாரு. எப்படி பாதுகாப்பாருன்னு அந்த கண்ணு யாரை நோக்கி பார்க்கணும்? இந்த ஆண்டு யாரை நோக்கி பார்க்கணும்? நம்ம கண்ணு எதை நோக்கி பார்க்கணுங்க? ஒயின்ஸ் பாட்டிலியா பார்க்கணும்? எதை நோக்கி பார்க்கணும்? பரலோகத்தை பார்க்கணும். உலகத்தை பார்க்க கூடாது. உலக காரியங்களை மனிதர்கள் உலகத்துல நம்ம வாழ்ந்துதான் இருக்கிறோம். ஆனா நம்முடைய கண்ணு எதை நோக்கி பார்க்கணும்? பரலோகத்தை நோக்கி பார்க்கணும். வேதத்துல பார்க்கிறோம். அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரத்தை ஒண்ணுல இருந்து வாசிங்க. அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரம்.
இத்தாலியா பட்டாளம்
இத்தாலியா பட்டாளம் என்னப்பட்ட
பட்டாளத்தின்
பாருங்க, இத்தாலியா பட்டாளத்துல நூற்றுக்கு அதிபதி ஆகிய
பேர் கொண்ட
கொர்நேலியு என்ற பேர் கொண்ட ஒரு மனிதன் செசரியா பட்டணத்தில் இருந்தான். அவன் பாருங்களேன், அந்த பட்டணத்துல இருக்கிறாரு. அவர் ஒரு மிலிட்டரியில வேலை செய்தாரு. அவரு அந்த மிலிட்டரியில வேலை செய்தா கூட அவருக்கு என்ன இருக்குது? தேவ பக்தி இருக்குது. இந்த ஆண்டுல நமக்கு இந்த பக்தி இருக்கணும். நமக்கு என்ன பக்தி இருக்கணும்? தேவ பக்தி இருக்கணும் கடவுளுடைய பிள்ளைங்களுக்கு இந்த ஆண்டுல.
வீட்டார் அனைவரோடு
தன் வீட்டார் அனைவரும் ஆனா தேவனுக்கு பயப்படுறாரு.
தேவனுக்கு பயந்தவனுமாய்
அவர் மட்டும் பயப்படல, அந்த குடும்பமே யாருக்கு பயப்படுது? தேவனுக்கு பயப்படுது. நம்ம குடும்பம் கூட இந்த ஆண்டு யாருக்கு பயப்படணும்? இந்த ஆண்டு முழுவதும் யாருக்கு பயப்படணுங்க? தேவனுக்கு பயந்த குடும்பமா இருக்கணும். தேவனுக்கு பிரிய இல்லாத காரியங்களை நம்ம என்ன பண்ணக்கூடாது? செய்யக்கூடாது. உம்
ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்கிறார்.
எப்ப பார்த்தாலும் அவர் ஜனங்களுக்கு என்ன செய்வாரா? தர்மங்களை செய்வாரா. பசியா இருக்கிறவங்களுக்கு ஆகாரம் கொடுப்பாராம். எதெல்லாம் குறைபடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவாரா? தர்மம் செய்வாராம். உம் நம்ம கூட தர்மங்கள் என்ன பண்ணோம்? செய்யணும். உம்
எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்.
எப்ப பார்த்தாலும் என்ன பண்ணுவாரா? தேவனை நோக்கி ஜெபம் பண்ணிக்கினே இருப்பாராம். பரலோகத்தை பார்த்துக்கினே இருப்பாரா எப்ப பார்த்தாலும். இங்க அதான் பைபிள் சொல்லுது. அந்த அடியை வாசிங்கம்மா மறுபடியும்.
எப்பொழுதும் தேவ தேவ பக்தி உடையவன்.
இல்லம்மா, அந்த எப்ப பார்த்தாலும்
தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்.
ஆஹ் உணர்ந்து கூட வாசிக்கல. எப்போது தேவனை நோக்கி என்ன பண்ணுவாரா? ஜெபம் பண்ணுவாரா. அந்த அடியை உணர்ந்து கூட படிங்களேன்.
எப்பொழுதும் தேவனை நோக்கி
எப்பொழுதும் தேவனை நோக்கி ஆஹ் உணர்ந்து கூட வாசிங்களேன்.
ஜெபம் பண்ணிக் கொண்டிருந்தான். எப்பொழுதும் தேவனை நோக்கி
எப்போது தேவனை நோக்கி
ஜெபம் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான்.
ஆஹ் உணர்த்து கூட வாசிங்களேன்.
எப்பொழுதும் தேவனை நோக்கி
எப்பொழுது தேவனை நோக்கி ஆஹ் எப்ப பார்த்தாலும் தேவனை நோக்கி என்ன பண்ணின்னு இருக்கிறார் அவரு?
ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான்.
ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். நம்ம கூட அப்படி ஜெபம் பண்ணோம். எப்ப பார்த்தாலும் ஜெபம் பண்ணணும். எப்ப பார்த்தாலும் நம்ம கண்ணு பரலோகத்தையே நோக்கி பார்க்கணும். நம்ம கண்ணு எதை நோக்கி பார்க்கணும்? பரலோகத்தை நோக்கி பார்க்கணுங்க. பரலோகத்தை நோக்கி பார்க்கணும். இந்த புதிய ஆண்டுல ஆண்டவரே என் கண்ணு பரலோகத்தை பார்க்கணும். ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மணி நேரமாவது நம்ம ஜெபிக்கிற ஆளா மாறணும். எத்தனை மணி நேரம்? ரெண்டு மணி நேரமாவது. காலையிலேயே மத்தியானம் எப்படி அட்ஜஸ்ட் பண்ண தெரியாது. அந்த தூக்கத்துக்கு போறதுக்கு முன்னாடி ரெண்டு மணி நேரமாவது ஜெபிக்கிற ஆளா மாத்தணும். பக்கத்துல இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்க, ரெண்டு மணி நேரம் ஜெபம் பண்ணுங்க இந்த ஆண்டு சொல்லுங்களேன். பக்கத்துல இருக்கிற ஆளை பார்த்து சொல்லுங்களேன். இப்ப சொல்லு குப்ப, ரெண்டு மணி நேரம் நீ எல்லாத்தையும் ஜெயிச்சிடலாம் அந்த ஆண்டு. உங்க வாழ்க்கையில எல்லா தோல்வியும் கர்த்தர் ஜெயமா மாத்திடுவாரு. ஜெயமா என்ன பண்ணிடுவாரு? மாத்திடுவாரு. ஜெபம் பண்ணிட்டு பாருங்களேன், இங்க என்ன நடக்குது? எப்ப பார்த்தாலும் ஜெபம் பண்றப்ப படிங்க.
பகலில் ஏறக்குறைய ஒன்பதாம் மணி நேரத்திலே
பகலிலே ஏறக்குறைய ஒன்பதாம் மணி நேரத்திலே
தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும்
தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும்
என்று அழைக்கவும்
கொர்நேலியுவே என்று அழைக்கவும்.
பிரத்யட்சமாய் தரிசனம் கண்டு.
பாருங்களேன், அப்படியே ஒரு தூதன் வந்துட்டாங்க அவங்க வீட்டுக்கு. எப்ப பார்த்தாலும் ஜெபம் பண்ணிருந்தா நம்ம வீட்டுக்கு அவன் வருவான். யார் வருவாங்க? தேவ தூதன் வருவான். அன்னைக்கு இல்ல, இன்னைக்கு கூட வருவான் தேவ தூதன். இன்னைக்கு கூட என்ன பண்ணுவான்? வருவான். நம்ம ஜெபம் பண்ணணும். நம்ம என்ன பண்ணோம்? யார் ஜெபம் பண்ணோம்? இங்க கோயிலுக்கு ஜெப போனாரு, மோகன் சிலாசுரா பார்க்க போனாரு, பிளஸிங் டிவிக்கா போனாரு, டிவி போட்டு நான் ஜெபம் பண்ணாரு. நம்ம பண்ணணுங்க ஜெபம். நம்ம வாயை திறந்து நம்ம இருதயத்துல இருந்து என்ன பண்ணோம்? நம்ம பண்ணணும். இன்னைக்கு அந்த வேலையை செய்ய மாட்டேங்க நிறைய பேரு. நம்ம தனிப்பட்ட முறையில கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணணும். அப்படி ஜெபம் பண்றப்பதான் யார் வந்தது? யார் வந்ததுங்க? தேவ தூதன் வருவான். நம்ம கண்ணு யார பார்க்கணும்? இந்த ஆண்டு, இந்த ஆண்டு முழுதும் எதை நோக்கி பார்க்கணும்? பரலோகத்தை. யோனா பார்த்தாரு, மீனின் வயிற்றிலிருந்து ஆண்டு விடுதலை கொடுத்தாரு. யோனாவுக்கு ஒரு பெரிய விடுதலை. வேதத்துல பார்க்கிறோம், பேதுரு ஆண்டவராக இயேசு நோக்கி பார்த்தாரு, கடல்ல நடக்கிறார். கடல்ல என்ன பண்றாரு? நடக்கிறார்.
பெரிய ஜெயங்களை பைபிள்ல பார்க்க முடியுது. கடவுளுடைய பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய வெற்றிகளை ஆண்டவர் கொண்டு வருகிறார். எல்லாம் எப்படி அப்படின்னு நம்ம வாசித்த நேரம் போதாது. அவங்க எல்லாம் கடவுளை நோக்கி பார்க்கறாங்க. அந்த கண்ணு யாரை நோக்கி பார்க்குது? அந்த கண்ணு யாரை நோக்கி பார்க்குதுங்க? பரலோகத்தை நோக்கி பார்க்குது. நம்முடைய கண்ணு கூட பரலோகத்துல வாசமாய் இருக்கிற கர்த்தரை நோக்கி பார்க்கணும். இந்த கண்ணு அதை தான் என்ன பண்ணாங்க? பார்க்கணும். அப்படி பார்க்கிறப்ப இந்த இந்த ஆண்டு கர்த்தர் நமக்கு ஜெயமான ஆண்டா மாத்துவார், வெற்றியான ஆண்டா மாத்துவாரு, ஒரு பெரிய விடுதலையின் ஆண்டா கர்த்தர் என்ன பண்ணுவாரு? மாத்துவார். ஜெபம்தான் நம்முடைய வாழ்க்கையில ஜெயமா இருக்குது. நம்முடைய வேலை ஜெபிக்கிற வேலை. ஜெபம் பண்ணா ஆஹ் மாறக்கூடாத விஷயமே இல்ல, கர்த்தர் மாத்திடுவாரு. நம்ம கண்ணு எதை பார்க்கணும் இந்த ஆண்டு? பரலோகத்துல வாசமா இருக்கிற கர்த்தரை பார்க்கணும், பரலோகத்தை பார்க்கணும். ஜெபம் பண்ணுங்க, கண்களை மூடி. ஆண்டவரே, இந்த கண்ணை தாவீது கண் எப்படி பரலோகத்தை பார்த்ததோ என் கண்ணை மாத்துங்க ஆண்டவரே. இந்த ஆண்டு முழுவதும் ரெண்டு கண்ணும் பரலோகத்தை தான் நோக்கி பார்க்கணும். இந்த உலகத்தை பார்க்க கூடாது, உலக மனிதர்களை பார்க்க கூடாது, அரைக்குறை கிறிஸ்தவர்களை பார்க்க கூடாது, போலி கிறிஸ்தவர்களை பார்க்க கூடாது. அவங்க.